மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான சிறப்பு முகாம்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து நடைபெற உள்ளதாக வந்து கலெக்டர் பூங்கொடி அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, உதவி உபகரணங்கள் மற்றும் இதர கோரிக்கைகளுக்கு வந்து மனு அளிக்கலாம்னு மாற்றுத்திறனாளிகளுக்கான கோரிக்கை மனுக்களை வந்து அனைத்து துறை வாரியாக வந்து சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் பரிசீலனை செய்து தகுதியின் அடிப்படையில் வந்து உதவிகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்னு அந்த தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்பால் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக பார்க்க போகிற மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி வந்து நடைபெற உள்ளதாக தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது தொடர்பாக வந்து ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி நடைபெறும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த முகாம் வந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்க்கும் கூட்டரங்களை வந்து காலை 10 மணி முதல் வந்து பிற்பகல் 2 மணி வரைக்கும் இந்த முகாம் நடைபெறும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதில் தனியார் துறை வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் பங்கேற்று தங்களுக்கு தேவையான நபர்களை வந்து தேர்வு செய்திருக்காங்க. இந்த முகாமில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் முதல் 10ஆம் வகுப்பு, +2, ITI, diploma பட்டப்படிப்பு, தையல் பயிற்சி பெற்றவர்கள் என அனைத்து விதமான கல்வி தகுதி பெற்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பங்கேற்கலாம். இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு பெறுவதால் தங்களது வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு வந்து ரத்து செய்யப்பட மாட்டாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து முற்றிலும் கட்டணமில்லாத சேவைன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கரூர் மாவட்டம். அதாவது கரூர் மாவட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 இடங்களில் வந்து தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்த வந்து கலெக்டர் தங்கவேல் அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, கோவை சித்தபுதூரில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு முகாம் வரும் 28ஆம் தேதி வந்து நடக்குதுன்னு மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகம், கலெக்டர் அலுவலகம், கரூர் மாவட்டம் என்ற முகவரியில் வந்து நேரடியாகவோ அல்லது தொலைபேசி எண் அல்லது தபால் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் சுய விவரங்களை வந்து மாற்றுத்திறனாளிகள் தேசிய அடையாள அட்டை விவரம் மற்றும் கல்வி தகுதி குறித்த விவரங்களை வந்து வரும் 26ஆம் தேதிக்குள்ள வந்து விண்ணப்பிக்க வேண்டும்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இமெயில் அட்ரஸையும் தொலைபேசி எண்ணையும் வந்து கீழே கொடுக்குற நண்பா, கூடிய வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க. இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய்மலையில் உள்ள கரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து வரும் 20ஆம் தேதி காலையில் 10 மணி முதல் 3 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் கரூர் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் வந்து வரும் 25ஆம் தேதி காலையில் 10 மணி முதல் 3 மணி வரைக்கும் இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்த வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஓகே என்பா, இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.